வணக்கம், welcome to triple S views. நான் சிவகுமார் சங்கரபாண்டியன். நேற்றுக்கு India Pakistan match very terrific match பார்த்துருப்பீங்க. என்ன மேட்சுங்க, கடைசி வரைக்கும் நம்மளை வந்து அப்படி ஹார்ட் பீட்டை துடிக்க வச்சிருச்சு மேட்ச்சு மேட்ச்சு உண்மையில் ஒரு அற்புதமான மேட்ச்சு, ரசிகர்களுக்கு செம்மவான ஒரு விருந்தான மேட்ச் அப்படி தான் நம்ம நினைக்கணும். உண்மையில் பா மேட்ச்சு டாஸ் வின் பண்ணி அவர் சேசிங் எடுத்தப்போ ஆக்சுவலி வந்து ஏ ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஆக்சுவலி அதுக்கப்புறம் கிரவுண்டு ரிப்போர்ட் வந்து கிரவுண்ட் ரியாலிட்டியில் துபாய் அந்த கிரவுண்டில் பொறுத்தவரையில் சேசிங் தான் அதிகமான வின்னிங் ஆகிருக்குங்கிற ஒரு காரணத்தினால தான் எடுத்திருக்காங்கிறது அப்புறம் அவங்க சொன்னதனுடைய விளக்கத்தில் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். பாகிஸ்தான் ஓப்பனர்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஹானும் சரி ஃபக்கர் ஜமானும் சரி ரெண்டு பேரும் பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. ஆனால் உண்மையில் வந்து சிவம் தூபேவுடைய ஓப்பனிங் வந்து நம்ம நினைக்கல, இப்போ ஏண்டா இப்படி ஒரு சேஞ்ச் இன்றைக்கி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம நினச்சோம். உண்மையிலே நம்ம வந்து இவரை கூட போன மேட்ச்சில் நல்லா நமக்கு சூப்பர் ஓவர் பண்ண நம்ம ஹர்ஷிப் அவரை கூட எடுத்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். பட் ஓப்பனிங் ஓவர் பக்காவாக பண்ணியிருந்தாங்க. நேற்றுக்கு சேஞ்சஸில் வந்து இவர் உள்ளே வந்துட்டார். நமக்கு இவர் அடிபட்டனால அது ஒரு பெரிய மைனஸோடு தான் நம்ம போனோம். நம்ம ஹர்திக் பாண்டியா இல்லாதனால எல்லாருக்கும் ஒரு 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 மைனஸாக தெரிஞ்சுது. பட் ஆனால் நல்லா ஹேண்டில் பண்ணிட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ரிங்கு சிங் வந்திருக்காரு, அதுக்கு மேல் பேட்ஸ்மேனை வச்சுப்போம், நமக்கு பேட்ஸ்மேன் முக்கியங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸ்டார்டிங் ஓப்பனிங் bowling Dube செம்மையாக வந்து நியூ பாலில் போட்டார். உண்மையில் ஒரு ஃபோர் தான் கொடுத்தார் ஃபஸ்ட் ஓவரில். செகண்ட் ஓவரில் நம்ம பும்ரா வந்து கொஞ்சம் ரன்ஸ் கொடுத்துட்டார். என்னடா ஃபாஸ்ட் கொஞ்சம் அவருக்கு லைன் நேற்றுக்கு ஸ்டார்ட் ஆகலை ஃபஸ்ட்டு. ஆனால் ரெண்டு பேரும் வச்சு வெளுத்துட்டாங்க. ஜாகித் ஃபர்ஹாமாக இருந்தாலும் சரி ஃபக்கர் ஜமானும் சரி ரெண்டு பேரும் சான்ஸே இல்லைங்க, அடி நொறுக்கிட்டாங்க. என்னடா இப்போ லெவன்த் ஓவர்லேயே அவங்க வந்து கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் போட்டாங்க. நான்லாம் ஒரு one ninety one eighty plus தான் நான் எதிர்பார்த்தேன். இதே ஸ்பீடுக்கு போனால் கண்டிப்பாக அடிப்பாங்கன்னு தான் நினச்சேன். ஆனால் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு வந்து நம்ம ஃபர்ஹாம் அவுட் பண்ணது வந்து நம்ம நம்ம ஓவர் இவர் வருண் சக்கரவர்த்தியினுடைய விக்கெட் வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்ததுங்கிறத நம்ம சொல்லணும். உண்மையில் அந்த கேட்ச் வந்து பிடிக்கலைன்னா இந்த சேஞ்சு இந்த மேட்சினுடைய இன்னொரு இருபது ரன் இருபத்தஞ்சி ரன் கண்டிப்பான முறையில் வந்திருக்கும். நமக்கும் கொஞ்சம் டைட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மேட்ச்சு கடைசி அந்த ரெண்டு விக்கெட் போனதுக்கப்புறம் அவங்க படபடன்னு விழுந்தது பாருங்கள் விக்கெட்டு. உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லை. மேட்ச் போய் நான் ஒரு தண்ணி குடிச்சிட்டு வரேன்ட்டு கீழே போய் ஒரு வாட்டரை குடிச்சிட்டு வரேன்னா அதுக்குள்ளே ரெண்டு விக்கெட்டை காணும். ஃபஸ்ட் விக்கெட் வந்துச்சு, செகண்ட் விக்கெட் வந்துச்சு, அடுத்த ரெண்டு விக்கெட்டை காணும். இல்லை நாலு விக்கெட் போச்சு அப்படின்னு பார்த்தா குல்தீப்புடைய செம்மையான ஒரு போலிங். அக்ஷர் பட்டேலுக்கு நேற்று தான் உண்மையிலே நாலு மேட்ச்லேயும் அவருக்கு எந்த விதமான லைனும் எடுக்கலை, விக்கெட்டும் எடுக்கலை. பட் நேற்றுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுத்துருந்தாரு. அது போக சக்கரவர்த்தியுடைய போலிங் மூணுமே நமக்கு பெரிய ப்ளஸ்ஸு. மூணு போ ஸ்பின்னர்ஸும் அப்படி டைட் பண்ணி இந்த ஒன் ஃபோர்டீன்லேருந்து லெவன்த் ஓவரில் ஹண்ட்ரட் போட்டவங்க, டுவெல்த் ஓவரில் ஒன் ஃபோர்டீன் வந்துட்டு நூற்றி பதினாலு வந்தவங்க அடுத்து நூற்றி நாற்பத்தாறில் ஆல் அவுட் ஆனதுங்கிறது ரெண்டு. அந்த டைம் வந்து ஒரு விக்கெட் நூற்றி ரெண்டு பக்கம் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து விக்கெட்டே விழாதப்போ ரெண்டு விக்கெட்டில் இருந்தது. கரெக்டாக நூற்றி நாற்பத்தாறுக்குள்ளே சுருட்டணுங்கிறது சான்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு நம்மளுடைய போலிங் வலிமை இருக்குது. அது போக ஃபீல்டிங் நேற்று ரொம்ப அருமையாக இருந்துச்சு. போன போன மேட்சுகளுடைய கம்பேரிசனுக்கு நேற்றுக்கு சூப்பரான போலிங், செமையான ஒரு போலிங் கொடுத்து பண்ணதும் ஃபீல்டு எனக்கு நடந்ததும் ஒன் ஃபார்ட்டி சிக்ஸில் நம்ம சுருட்டிட்டோம். அதுக்கப்புறம் அவங்களுடைய போலிங் ஆரம்பித்தது. சரி, ஒன் மேன் ஆர்மியாக நம்ம அபிஷேக் சர்மாவையே நினச்சிட்டு இருந்தோம். பட் ஃபஸ்ட்டு ஃபோர் வந்து சாக்கெட் ஆஃப் ரெடி நல்லா லென்த்தாக போட்டார். பக்கமான போலிங் நேற்றுக்கு. அவர் வந்து ரொம்ப கால்குலேட்டிவாக போட்டார். அதையும் ஒரு ஃபோர் அடிச்சிட்டார். ஆனால் அடுத்த ஓவரில் அஷ்மத் அர்ஷிது ஃபக்கீம் அசபி அர்ஷித் வந்து மிக்க செம்ம ஸ்பீடில் நேற்று நூற்றி நாற்பது ப்ளஸ் போட்டிருக்காருங்க நேற்றுக்கெலாம். அந்த அளவுக்கு போட்டு ஃபஸ்ட்டு பாலே விக்கெட்டு. அவர் கத்துன கத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கே டெரராகி போச்சு. என்னடா இப் வாயை வச்சுட்டு இப்படி ஒருத்தன் வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணுவானா, எப்படி நம்ம வந்து நம்ம வந்து நம்மளுடைய சந்தோஷம் நம்மளுடைய கொண்டாட்டம் இருந்தாலும் எப்படி இப்படி பார்க்கும்போது ஒரு வெறித்தனமான ஒரு விஷயம் நம்ம கண்ணுக்கு போகிற மாதிரி அப்படி கத்துறாரு, மூஞ்சிக்கு நேராக கத்துறாரு. சரி விட்டுப்போம், இவங்க இப்படி தான் குவாலிட்டின்னு இவங்க வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இந்தியன்ஸுடைய கமாண்ட் வந்து லைட் லைட்டாக ஒன் வேர்டில் அடிக்கிறாங்க. அது அவங்களுக்கு பெரிய பஸ்ட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் இதுக்கு அப்புறம் வந்து பண்ண விஷயம்லாம் பாருங்கள். நேற்று அதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த விக்கெட்டில் விழும்போது அவர் செஞ்ச வேலைகள்லாம் பார்க்கும்போது நமக்கு பாகிஸ்தான் என்னடா இவ்வளோ ஆட்டிடியூடாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டியிருக்கு. நம்மளுடைய ரெண்டு விக்கெட் இருபது ரனில் முடிஞ்சது போது நமக்கு போன ஃபஸ்ட்டு சர்மா அபிஷேக் சர்மா போனோடனே நமக்கு டேனிங் அவங்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டமாயிருச்சு. கண்டிப்பாக அந்த மேட்ச் அவங்க கைக்கு போகணுங்கிற மாதிரி அவங்க நினச்சாங்க. அடுத்து ஸ்கையினுடைய கேட்சு நல்லா பால் பண்ணி பக்காவாக பிளான் பண்ணி பிடிச்சாங்க. ஸ்கை போனார். நமக்கு மிடில் ஆர்டர் கொஞ்சம் வீக்குங்கிற மாதிரி ஒரு பயம் வந்துருச்சு அப்போமே. அடுத்து நல்ல ஒரு முடிவாக சஞ்சுவை இறக்கி விட்டாங்க. சஞ்சு இது திலக் வர்மாவை இறக்கி விட்டாங்க. திலக் வர்மா ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பித்தார். அடுத்த ஓவர் ஒரு ஃபோர் அடித்து அடுத்த செகண்டு இவர் காலி.
கெல்லு காலி. கில்லு காலிங்கும் போது எல்லாருக்குமே கில்லு கொஞ்சம் மாற்றம் பண்ணுவார், மேட்சை நின்று அடிப்பார் நான் நினச்சேன். இன்றைக்கி உன் கையில் தான்டா மேட்ச்சு, இவ்வளோ நாள் உன் அப்படி இப்படிமா அபிஷேக் அபிஷேகம்னு சொல்லிட்டு இருந்தான், கில்லு உனக்கு அற்புதமான வாய்ப்பு வந்திருக்குன்னு நான் நினச்சேன். ஆனால் கில்லு அவுட் ஆனோடனே நமக்குடைய பர்சன்டேஜ் ஆஃப் வின்னிங் நம்மளோட நம்பிக்கை குறைஞ்சிட்டே வருது. என்னடா அடுத்து போயிட்டாங்க, நமக்கு மிடில் ஆர்டர் வேறு ஸ்டடி கிடையாது, இவங்க காட்டுத்தனமாக நேற்று பெயிலிங் போடுவானுங்க, இன்றைக்கி ஃபைனல்னால் அது இந்தியானா வெறித்தனமாக பண்ணுவாங்களேங்கிற நினப்பில் தான் நானாக இருந்தேன். அதுக்கு அடுத்து சஞ்சு சாம்சன் இறக்கி சஞ்சு சாம்சனும் திலக் வர்மாவும் ரொம்ப அற்புதமான விளையாட்டு. அந்த இந்த ஸ்கோருக்கு உண்மையில் நமக்கு வந்து ரொம்ப நிதானமாக லூஸ் பால் மட்டும் அடிச்சுட்டு சிங்கிள்ஸ் மேக் பண்ணாலே போதும். அன்றைக்கி பங்களாதேஷ் இந்த தவறை தான் பண்ணாங்க, அவசரப்பட்டு போனாங்க. கண்டிப்பாக அந்த மேட்ச் ஜெயிக்க வேண்டிய மேட்ச் பங்களாதேஷுக்கு அவங்களுடைய அவசரத்தில் போச்சு. நிதானமாக நின்று சிங்கிள்ஸ் இது மேக் பண்ணியிருந்தாங்கன்னா அன்றைக்கி அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. அதே இதை வந்து கொஞ்சம் நமக்கு கை கொடுத்துச்சு. நல்லா ஸ்டாண்ட் பண்ணி ஃபார்ம் ஆகிக்கும். ஃபார்ம் ஆகிட்டால் எந்த பாலையும் நம்ம வந்து கொண்டு போயிடலாம். ஒரு மூணு ஒரு இருபத்தஞ்சி பால் முப்பது பால் நம்ம ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னா சிங்கிள்ஸ் எடுத்து மெயின்டைன் பண்ணோம் கண்டிப்பாக நமக்கு பேட்டில் எந்த பாலாக இருந்தாலும் நம்ம மீட் பண்ணலாங்கிறது தான் உண்மை. அந்தளவுக்கு நல்ல பர்ஃபெக்டாக லூஸ் பாலாக சிக்ஸ் அடித்தார். கரெக்டாக லூஸ் பால் ஒரு பால் வந்து லெக் சைடில் கொஞ்சம் நிதானமாக வந்து டப்புன்னு தூக்கினார் சிக்ஸு. அப்படி தான் ரொம்ப நிதானித்து விளையாட அற்புதமான ஒரு கேமை வெளிப்படுத்தினார் திலக் வர்மா. அதுக்கடுத்து நமக்கு அடுத்த சஞ்சு சாம்சன் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணார், விக்கெட் ஆச்சு. தூபே நேற்று வச்சு செஞ்சு விட்டார். அந்த டேர்னிங் பாயிண்டான அவருடைய அவருடைய கேம் உண்மையில் இருபத்தி ரெண்டு பால் முப்பத்தி மூணு ரன். அந்த ரன் வந்து நமக்கு வின்னிங் கொண்டு போயிடுச்சு. நமக்கு இருபத்தஞ்சி ரன் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுட்டே இருந்துச்சு. நமக்கு பாலுக்கும் இரு ரன்னுக்கும் இருபத்தஞ்சி பால் இருபத்தாறு ரன் எக்ஸ்ட்ரா நமக்கு தேவைப்பட்டது. அதை வந்து ஓரளவுக்கு மேக்கப் பண்ணி பத்து பால் வரைக்கும் கொண்டு வந்து விட்டு அதை டேர்னிங் பண்ணது அவர் தான். பதினெட்டாவது ஓவர் அவர் வந்து வின்னிங் முடிச்சிருவாருன்னு நினச்சோம். பட் அந்த சிக்ஸ் அடித்து அது ஃபோ அந்த கேட்ச் பிடிக்கலன்னா அவர் தான் ஃபினிஷராக இருந்திருப்பார். ரொம்ப அற்புதமான விளையாட்டு. அதுக்கு அடுத்து உண்மையிலே ஒரு மேட்சுக்கு வந்தாலும் ஒரு வின்னிங் ஷாட் அடிக்கக்கூடிய ஒரு யோகம் வந்து நம்மளுடைய ரிங்கு சிங்குக்கு வந்திருக்கு. பெரிய பெரிய ஒரு விஷயம். அவர் வந்து இன்றைக்கி கூட நேற்றுக்கு வந்து சோனியினுடைய வர்ணனையாளர் வந்து சஞ்சனா கணேசன் சொன்னாங்க. அது வந்து ஒரு ப போன மாதம் வந்து ஒரு ரிட்டர்னில் வந்து எல்லார்ட்டையும் எழுதி வாங்கலாங்களாமா, யார் யார் என்னென்ன இந்த மேட்ச்சில் பெர்ஃபார்ம் பண்ணுவீங்கன்னு. அப்போ வந்து ரிங்கு சிங் வந்து ரிங்கு சிங்கும் ரிங்கு சிங்கும் திலக் வர்மாவும் எழுதி கொடுத்த கார்டை எடுத்து காமிச்சாங்க நேற்றுக்கு. நான் வின்னிங் ஷாட் அடிப்பேன், வின்னிங் மேட்சுக்கு நான் வந்து வின்னிங் ஷாட் அடிப்பேன்னு சொல்லிட்டு ரிங்கு சிங் எழுதி கொடுத்துருக்காரு. வின்னிங் ஃபைனல் மேட்ச்சில் நான் வந்து அன்னைக்கு மேட்சை வின் பண்ணி கொடுப்பேன் நானும் எழுதி கொடுத்துருக்காங்க. உண்மையில் மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து அவங்களுடைய இது நடந்திருக்கு. மேட்ச்சு அற்புதமான மேட்ச்சு, ஒரு ஃபோரோட முடிச்சு இந்தியா வெற்றி பாதை கொண்டு போயிட்டாங்க. கடைசி நடந்த சம்பவங்கள் வந்து என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்ததுன்னு எல்லோரும் பார்த்துருப்பீங்க.
இது எதனால் போகுது, அடுத்து வந்து வரக்கூடிய ஆசிய கிரிக்கெட்டே வந்து நடக்குமாங்கிறது சந்தேகமாக இருக்குது. கண்டிப்பாக பிசிசிஐ வந்து நிறைய பிரச்சனைகளெல்லாம் எழுப்புறதுக்கு இருக்காங்க இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சிலுடைய மீட்டிங்கில். அது கண்டிப்பாக நடக்கும். அடுத்த மேட்ச்சில் அடுத்து வந்து வரக்கூடிய மேட்சுகளில் இந்த மாதிரி அரசியல் எந்த மாதிரி தீர்மானம் வரும்லாம் புது புது தீர்மானங்கள்லாம் வரும்னு நினைக்கிறேன். ஏசியா கப்பு கொஞ்சம் பிரச்சனையாகி தான் நடக்கும். அதனால் பாகிஸ்தான் வின்னிங் நமக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடு கொடுத்துருக்கு. அணிகளுக்கு வாழ்த்துக்கள். பல விஷயங்கள் நமக்கு வந்து இந்த மேட்ச் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன், இந்திய பாகிஸ்தான் உறவுகளை பற்றி. அதையும் மீறி கிரிக்கெட்டை நம்ம நல்லா ரசித்தோம். அதை தான் நம்ம இப்போ யோசிக்க வேண்டியிருக்கு. பிசிசிஐ இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதை நம்ம இந்த விஷயத்தில் சொல்லிவிட்டு இந்த ஏஷியா கப் ரிவ்யூ என்னையோடு முடிச்சிருவோம். கிரிக்கெட் கமெண்ட்ரி அடுத்து விமன்ஸ் கிரிக்கெட் ஆரம்பிக்க அதில் வேணால் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.